தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
இப்போ வந்து நம்ம கொடியாட்டு குட்டிகள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு கொஞ்சம் அப்படியே டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
அண்ணே நம்ம கையில இருக்கிற குட்டி வந்து கிடா குட்டி ஒண்ணு, பொட்டை குட்டி ஒண்ணு.
சரிங்க.
கிடா குட்டிங்கிறது இந்த குட்டி கரும்போர் குட்டி, பொட்டை குட்டி வந்து செம்போர் குட்டி தான் இருக்கு.
கரும்பூர். சரிங்க.
ஆமா, இது ரெண்டுமே ஆறு மாசம் மேல உள்ள குட்டி தான்.
ம்.
வெயிட்டின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோ இருக்கும் உயிரடைக்கு. குட்டி பார்க்கறதுக்கு உங்களுக்கு வெயிட் பதினாலு கிலோ மாதிரி தெரியாது. நான் பக்கத்துல இருந்து பார்த்தா தெரியும், உங்களுக்கு வெயிட் போட்டா தெரியும் பதினாலு கிலோ இருக்குன்னு.
சரிங்க.
என்ன காரணம், கொடியாட்டு குட்டி நல்லா வெயிட்டிங் பண்ணும், நல்லா வெயிட் நல்லா தெளிவா வரும்.
ம்.
அது போக குட்டியா குரோத்தா இருக்கும் நல்லா.
ம்.
குட்டி பார்க்க சிறுசா இருந்தாலும் வளர்க்க வளர்க்க நல்லா தெளிவா வந்துடும், உயரமா வரும்.
சரிங்க.
ஆமா, அதே காயடிச்சு வளர்க்கணும் அதோட நல்லா பெர்ஃபெக்டா வரும். ஆமா, நல்லா ஒரு காயடிச்சு வளர்க்குறது அதோட ரெண்டு மூணு கிலோ எக்ஸ்ட்ரா வரும்.
பர்ஃபெக்டாக வரும் காய்.
மாசம் ஒரு கிலோ கூடத்தான் வரும். காயடிக்காம இருந்தா ஒரு கிலோ முன்ன பண்ண வரும். ஆனா கிடா குட்டின்னா எட்டு ரூபாயிலிருந்து எட்டு ஐநூறு வரைக்கும் வரும்.
சரிங்க.
இந்த குட்டியை பார்த்துக்கோங்க நீங்களும்.
அந்த கரும்பூர்.
ஆமா, பொட்டை குட்டி வந்து ஏழு ஐநூறுல இருந்து எட்டு ரூபா வரைக்கும் வரும்.
ம்.
குட்டியை பொறுத்து இருக்கு. ஆறாயிரம் ரூபாயில இருக்கு குட்டி.
குட்டி பொறுத்து.
ஆனா குட்டி தரத்தை பொறுத்து இது ஆறு மாசத்து குட்டி.
சரிங்க.
குட்டி கொஞ்சம் ரேட்டு மாறுபடும் போது குட்டி கொஞ்சம் பெருசா வரும்.
ம். சரிங்க.
குட்டி ரேட்டு குறையும் போது சின்னதா இருக்கும் கொஞ்சம், அவ்வளவு வித்தியாசம்.
கொஞ்சம் இப்போ வந்து குட்டிகள் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு உள்ள டெலிவரி பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமா, அந்த குட்டி வந்து இரநூத்தம்பது ரூபாய் டெலிவரி சார்ஜ் தமிழ்நாடு முழுவதும் எங்க இருந்தாலும் பண்ணுவோம்.
எங்கே வேணாலும் பண்ணலாம்.
ஆடு குட்டி எதுனாலும் பண்ணுவோம். தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி சார்ஜ் இருக்க மட்டும் இரநூத்தம்பது ரூபா தான். ஆமா, மினிமம் ஒரு ஆறு குட்டி எடுத்தாலே நம்ம பண்ணிக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இரநூத்தம்பது ரூபா. அஞ்சு அல்லது ஆறுங்களா?
அஞ்சுல இருந்து ஒரு ஆறு வரைக்கும் மினிமம் ஒரு ஆறு எடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா அஞ்சு குட்டி கொஞ்சம் இறக்க இறக்க இசுவா இருக்கும்.
சரி சரி
ஒரு அஞ்சு அஞ்சு குட்டியா ஒரு அஞ்சு டெலிவரி போது லேட் ஆயிருது.
சரி.
அதனால கூட ஒரு குட்டி எக்ஸ்ட்ரா எடுத்தாங்கன்னா ஆறு குட்டி நம்ம டெலிவரி வசதி பண்ண ஈஸியா இருக்கும்.
டெலிவரி ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே.
நம்ம தமிழ்நாடு முழுவதும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாடு முழுவதும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தமிழ்நாடு முழுக்க தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. நம்ம நம்பர் கால் பண்ணா எப்போனாலும் சரி, வாட்ஸ்அப்ல இல்லை நார்மல் கால் எப்படியா பண்ணி குட்டி வாங்கிக்கலாம்.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச குட்டி நேரில் கூட வந்து பார்த்து வாங்கலாம்.
வாங்கி.
பார்க்க முடியாதவங்க வாட்ஸ்அப் கால் இல்லை ஃபோன் கால் வீடியோ வாட்ஸ்அப்ல எதுனாலும் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச குட்டி பார்த்து வாங்கிக்கலாம்.
ம்.
உங்களுக்கு தேர்வு ஒன்று குட்டி அனுப்பி விட்டுறலாம் வீட்டுக்கு.
சரி, ஓகே.
நன்றிண்ணா.